வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 3-2-2024 தை மாதத்தின் 20ஆம் நாள் சனிக்கிழமை பிற்பகல் 12:40 வரைக்கும் அஷ்டமி திதி, பின்பு நவமி திதி. இன்றைய நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க நவமி திதியில் வரக்கூடிய அஸ்வினி முகூர்த்தம். முகூர்த்தம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 30 வகைகள் முகூர்த்தம் இருக்கு. ஒவ்வொரு நாள்லையும் வரக்கூடிய சில முகூர்த்தங்கள் ரொம்ப சிறப்பான நேரமாக கருதப்படுகிறது. அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு 30 முகூர்த்தத்தில் 17 முகூர்த்தங்கள் சிறப்பு வாய்ந்த முகூர்த்த நேரமாக கருதப்படுது. இன்று வரக்கூடிய அஸ்வினி முகூர்த்த நேரமான 9:12 10 மணிக்குள்ள, அதாவது இரவு, மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் தீராத கடன் தீரும், பணம் சேர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகரிக்கும். இந்த தாந்திரிகத்தை செய்யறதுக்கு ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தா போதுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யணும், அவ்வளவுதான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், தை அமாவாசை அன்று உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாம எப்பவுமே எந்த வழிபாடு செய்யும் போதுமே நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே நான் செய்யக்கூடிய விஷயம் எனக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்யணுங்க. அப்பதான் அது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்களது உள்ளங்கைகளை நல்லா எலுமிச்சை சாறு கொண்டு கழுவிக்கணும். ஒரு 3 சொட்டு எலுமிச்சை சாறு கையில ஊற்றி நல்லா கையை போட்டு சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நல்ல சுத்தமான தண்ணீர்ல கையை அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. ஈரத்தை நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு உங்க வீட்டில் எந்த இடத்துலனாலும் அமர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஏலக்காயை உள்ளங்கையில வச்சாச்சு. வச்சுட்டு நல்லா டைட்டா மூடிக்கோங்க. மூடிட்டு வடக்கு திசையை நோக்கி உட்காந்துட்டு ஓம் நமோ தனவ சங்கரியே நமக, ஓம் நமோ தனவ சங்கரியே நமக, ஓம் நமோ தனவ சங்கரியே நமக என்னும் மந்திரத்தை 111 முறை சொல்லிட்டு அந்த ஏலக்காயை கொண்டுட்டு போய் ஒரு டம்ளர்ல தண்ணீருக்குள்ள போட்டு வச்சிருங்க. அந்த தண்ணீரை ஒரு 10 நிமிடம் கழிச்சு குடிச்சிட்டு அந்த ஏலக்காயை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்க வீட்லேயும் நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகரிக்கும். அந்த தண்ணீரை நீங்க பருகும் போது உங்களுக்குள்ளும் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு யோசனைகள், புது புது யோசனைகள் உங்களுக்குள்ள உண்டாகும். இதை செய்து பாருங்க. அதுவும் குறிப்பிட்ட இந்த நேரத்துல செய்யுங்க. கண்டிப்பா வாராஹி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.